வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு விஷயத்தை பற்றி நாம் பேச போகிறோம். என்ன விஷயம்னு சொன்னால், பெண்களை பற்றி தான். ஓகேவா? மூணு முடித்து என்ன போட்டோம்னா அது என்ன தெரியுமா? மரியாதை. ஓகேவா? மூணு முடித்து வெகுமானம், ஆறு முடித்து அவமானம். இந்த பாட்டு கேட்டிருக்கீங்க இல்லையா? மூணு முடிச்சு தான் நமக்கு சாகிற வரைக்கும் நமக்கு வந்து ஒரு மரியாதையை தேடி கொடுக்கும். அதை விட்டுட்டு டைவர்ஸ் பண்ணுறேன், அவன் பிடிக்கலை, இன்னொருத்தனை கல்யாணம் முடிக்கிறேன், இன்னொருத்தனை கல்யாணம் முடிக்கிறேன், இந்த மாதிரி பண்ணுறது வந்து நமக்கு மரியாதையை தேடியே கொடுக்காது. அது மட்டும் இல்லை, அடுத்து வர நம்ம சந்ததி சந்ததி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க அதுலேயும் பெண் குழந்தை வச்சுருக்கவங்க இந்த தவறுகளை செய்யவே கூடாது. புரியுதுங்களா? நான் வந்து சில இடங்களில் வந்து பார்த்துருக்கேன். பிள்ளைங்க பெரிய பிள்ளைகளான பிறகு அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வயசு அப்படி இருக்கிற பொழுது கல்யாணம் முடிக்கிறது அப்படிங்கிறது மிகவும் ஒரு தப்பான விஷயம். புரியுதுங்களா? அந்த குழந்தை இவங்களுக்கு நாற்பது வயசு, கணவரே இறந்திருக்கலாம், இல்லை தவறானவர்களாகவும் இருந்திருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நமக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறப்ப நம்ம வந்து இன்னொரு கல்யாணம் அதை நினச்சி கூட பார்க்கக்கூடாது. புரியுதுங்களா? அந்த காலத்தில் எங்கள் அம்மாச்சியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு குழந்த ரெண்டு வயசு பிள்ளையா இருந்திருக்காங்க எங்கள் அம்மா. அவங்களுக்கு தங்கச்சியாக பிறந்த பிள்ளை வந்து ஒரு மூணு மாத குழந்தையில கணவர் இறந்துட்டார். கணவர் இறந்து அங்கிட்டு ஒரு மாதத்துல அந்த பாப்பாவும் இறந்துருச்சாம். ஆனால் அந்த ஒரு குழந்தைய வச்சுட்டு அப்போல்லாம் வந்து உங்களுக்கு வந்து பஸ் வசதியெலாம் இல்லை, மாட்டு வண்டி தான் இருக்குமா. ராம்நாடுலேருந்து திண்டுக்கலுக்கு அங்கங்கே தங்கி தங்கி நடந்து தைரியமாக தைரியசாலியாக வந்து அந்த ஒரு குழந்தைய கொண்டு வந்து வச்சு வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கு நாங்கள் ஏழு பிள்ளைங்க. புரியுதுங்களா? அப்போ அவங்க வந்து இன்னொரு கல்யாணம் முடிக்கணும் அப்படின்னு அவங்க நினைக்கல. ஒரு குழந்த இருந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை, சாகுற வரைக்கும் அவங்களுக்கு ஒரு மரியாதை. அது இந்த அம்மா பாரு கஷ்டப்பட்டாலும் வந்து அந்த ஒரு குழந்தைய வச்சு வேறு கல்யாணம் முடிக்காமல் வாழ்ந்து காமிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு மரியாதை. புரியுதுங்களா? அதை விட்டுட்டு இப்போ இருக்க பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்னமோ சொன்ன மாதிரி காலை டிஃபன், மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடுன மாதிரி காலையில் மொதல் ஒரு வீட்டுக்காரர் இருக்கார், அவர் பிடிக்கலை அப்படின்னு கழட்டி விட்றாங்க. கழட்டி விட்டுட்டு டக்குன்னு இன்னொருத்தனை கல்யாணம் முடிக்கணும். இப்படியே வந்து நான் நிறைய பிள்ளைங்க வந்து தவறு தவறான வழியில் போய்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி போகாதீங்க, அது அசிங்கம். நீங்கள் வந்து ஏழு தலைமுறை, ஒரு பெண் தவறு செய்தால் வந்து ஏழு தலைமுறையை பாதிக்கும்னு சொல்லியிருக்காங்க. புரியுதுங்களா? ஏழு தலைமுறைக்கு ஒரு தாய் செய்கிற தவறு அந்த ஏழு தலைமுறையும் பேசும். இவங்க அம்மா அப்படி, இவங்க அம்மா இப்படி, இவங்க அப்படி போனவங்க, இப்படி போனவங்க, அந்த மாதிரி. அந்த இதுக்கு இடம் எப்போவுமே கொடுக்கக்கூடாது பெண்கள். புரியுதுங்களா? கணவர் இருக்கார், வாழ்கிறோம், இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணணும்னா, அடுத்து வந்து நம்ம வந்து எப்படி வாழணும்? ஒரு வேலை செஞ்சு வாழலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உழைச்சி வாழ்கிறதுல எப்பயுமே தப்பு இல்லை, புரியுதுங்களா? இன்னொருத்தனை கல்யாணம் முடித்து அவன் என்ன பண்ணான் நம்மளை, அதை விட இவன் கொடுமை பண்ணுவான், சொல்லி சொல்லி காமிப்பான். ஏண்டி நீ அவன் கல்யாணம் முடித்தவ தானே, நீ என்ன பெரிய யோக்கியமாம்பான். அப்போல்லாம் வந்து கூனி குறுகணும். இது நமக்கு தேவையா? மூணு முடிச்சு தாங்க எப்பயுமே நமக்கு மரியாதை, புரியுதுங்களா? ஆறு முடிச்சு வந்து அவமானத்தை தான் தேடித்தரும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சந்ததிகளுக்கும் தேடித்தரும். அதனால் பெண்கள் வந்து முடிஞ்ச வரைக்கும் கை கால் இருக்குது, உழைச்சி சாப்பிட்டுக்கலாம். கணவர் சரியில்லையா விட்டுருங்க, விட்டுட்டு நல்லா வேலைக்கு போங்க, பிள்ளைகளை காப்பாற்றுங்க. அதை விட்டுட்டு பெண் குழந்தை இருக்கிறப்ப ஒருத்தனை கல்யாணம் முடித்தா அவன் என்ன பண்ணுவான்? கொஞ்ச நாள் நீ எவ்வளோ நாளைக்கு நீங்கள் நல்லா இருக்க முடியும்? ஒரு நாற்பது வயசில் கல்யாணம் முடிக்கிறீங்க, அங்கிட்டு ஒரு பத்து வருஷம் உங்களால் வாழ்க்கை நடத்த முடியும், அவ்வளோதான். அதுக்கடுத்து என்ன பண்ணுவான்? உங்கள் பிள்ளைய நோங்குவான், புரியுதுங்களா? என்ன இவ இவ வயசாகி போச்சு, இவ பிள்ளை நல்லா இருக்கால, நாற்பது வயசுக்காரிக்கு ஒரு பதினேழு வயசு பிள்ளைய வச்சுட்டு கல்யாணம் முடிக்கலாமா? அது தப்பு இல்லையா? இந்த மாதிரிலாம் இப்போ பெண்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் அப்படி செய்யாதீங்க, அது அசிங்கம். உங்களுக்கு வேணால் அது ஒரு பாதுகாப்புன்னு நினைப்பீங்க, அது பாதுகாப்பு இல்லை. அது வந்து உனக்கு உன்னோட தலைமுறையவே அது வாழ விடாமல் தடுத்துரும். எவ்வளோ ஒரு அசிங்கம். அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் வாழவே கூடாது. அதுக்கு பேசாமல் உழைக்கணும், உழைக்கலையா பேசாமல் நம்ம அந்த உலகத்திலே வாழக்கூடாது. பெண்கள் ஏன்னா கரெக்டாக இருக்கணும் வாழ்க்கையில், புரியுதுங்களா? பெண்களுக்காக தான் சொல்கிறேன் நான். நம்ம நம்மளே தான் நம்ம வந்து எதிரியை தேடிக்கிறோம், புரியுதுங்களா? ஒரு கல்யாணம் முடித்தா லைஃபு சரியாக இருந்தால் வாழு, இல்லைன்னா விட்ரு. விட்டுட்டு அடுத்து என்ன செய்யணும்? நம்ம நம்ம கை கால் நல்லா கடவுள் கொடுத்துருக்கான், வேலை பார்த்து சாப்பிட்டுக்கலாம், புரியுதா? இதை விட்டு இன்னொரு கல்யாணம் நாற்பது வயசில் நம்ம முடித்து நம்ம ஒரு குழந்தைய ஒரு பதினேழு வயசு பிள்ளைய பொம்பளை பிள்ளைய வச்சுருக்கப்ப அவன் ஒரு பத்து வருஷம் உன்னோட வாழ்க்கை நடத்திட்டு அதுக்கடுத்து அந்த பிள்ளைய அவன் வந்து வாழ்க்கைக்கு கூப்பிடுவான். அப்போ வந்து குத்துது குடையுதுன்னு நீ வந்து சிரமப்படணும். இது நமக்கு தேவையா? ஒழுங்காக அப்படியே வாழ்ந்துட்டு போயிடணும், புரியுதுங்களா? இதில் வந்து குறை இருந்தால் சொல்லுங்கள். அதில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.